ஓகேவா?
ம்.
மருதமலை முருகன் கோவில் டெம்பிளுக்கு போகிறோம் பாருங்க.
ஊ,
எப்படி இருக்கு
நல்லா இருக்கே.
வளைவ பாரு. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
அன்னைக்கு போனோம்ல இதுக்கு கன்னியாகுமரி, அந்த மாதிரி தான் வளைவு இருக்கும்.
ஆமா.
ஆமாம் தானே?
ம் என்ன மூணாவது கீர் விழுகவே இல்லை.
ஆட்டோமேட்டிக்காக போகிற கியர் போட்டு போறியா?
ஆமாம், மேனுவல் போட்டிருக்கு. இப்போ மூணாவது கீர் விழுகவே இல்லை. நான் எப்படி போவேன்? ஆ முப்பதுக்கு போனால் இந்த பாரு, முப்பதுக்கு போனால் அதுவே விழுகும்.
ம். ஆ ஆ
நான் விழுகலையே.
கில்ஸில் ஏறும்போது பார்த்துக்க.
சரி வெளியே போகலாம்.
ம். ஈ சூப்பராக இருக்கு. இங்கே வேறு வேணாம், இந்த மேலே இந்த போ. ஷார்ட் ஒன்று எடுக்கவா?
நீ அப்படியே எடுத்துக்கலாம். நீ எடு, அது மட்டும் எடு தயவு செஞ்சு.
உங்களை எடுக்கணுமா?
நான் வண்டி ஓட்டிக்கிறீங்க இல்லையா?
ம்.
பைக் இதுக்கு பின்னாடி வர.
ஆறு அடிச்சு போ. பாப்பா சீட்டை முன்னாடி தள்ளி விடு.
ஏய் ஒழுங்கா எடுத்துட்டு வா. நம்ம வண்டியா அது? இவர் வண்டி.
இழுத்துட்ட தள்ளி மட்டும் விடு.
போட்டு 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 போட்டு
தள்ளிட்டு தான் இருக்கு. என்னால தள்ள முடியும்.
ஆன் அடிக்கிறாப்புல, அப்புறம் போக மாட்டேங்கிறாரு.
கண்ணாடி மாதிரி எதுக்கு வச்சுருக்காங்க தெரியுமா? யாராவது வர்றாங்களான்னு பார்க்கணும். கரெக்டா
ஆ ஓகே
யாரும் வரலையா?
முன்னாடி ரொம்ப இது வேணாம் விடு, நான் முன்னாடி வந்துட்டேன்.
பாப்பா, அதை தள்ளி விடு. நீ நீ தான் தள்ள முடியுமா கருவா?
உனக்கு தள்ள
அதான் முன்னாடி அமுக்குனேன்.
மழை வருது வேற. கண்ணாடியில் மூடுறேன்,
ஆ
எனக்குமா?
எல்லாத்தையும் மூடு. சாரில் அடிக்குது, நானே போட்டிட்டேன். இப்போ பின்னாடியே வர பாரு அந்த ஆள்.
பைக்கா?
இந்த அந்த கார்காரன். நாலாவது போட்டேன். போட் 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 போட். அவன் பாட்டுக்கு போயிட்டு போகிறேன். என்ன
ம்
ஆ தெரியுதா?
ம்.
வைப்பர் பண்ணுமா? திறந்துக்க பாப்பா, லைட்டாக திறந்து விட்டுக்க, காற்று வர மாதிரி இருக்கும். இந்த பிள்ளை என்ன பண்ணுது? ஏய் அப்படி என்ன அடிக்கிற?
அதுக்குல
ம்
யாரு? நான் பயந்தா வரவே மாட்டேன். தொடர் அடிக்கும் பையன் என்னடி
ஆ
பயந்தா வரவே மாட்டான் உங்கள் அப்பன். வண்டி எதுவும் நிற்காம இருந்தாங்கன்னா சரிந்தா அங்கே போய் நிற்கிற மாதிரி இருக்கு.
இங்க நிறுத்திட்டு போகணுமா?
அங்கே யார் வராங்க ஆறு அடிச்சுட்டு.
போ போ.
ம் அங்கே ஆறு அடிக்கிறாப்புல திரும்புறதுக்கு வழி வேணும்ல.
ம் ம்
ஏய், இந்த சைடு எடுமா, சூப்பரா இருக்கு.
கொண்ட இந்த பக்கம் எடுப்பியா? இந்த அந்த மலை உள்ள
வாவ்.
சரியா தெரியல.
இருந்தே எடு, அப்படியே தூக்கி எடுக்கணும்.
எடுத்துட்டு தான் இருக்கேன்.
தெரியுதா?
ஆ மறைச்சிது.
கொண்டு வச்சு போதும், உள்ள வா. என்னாச்சு?
பின்னாடி சூப்பரா இருக்கு.
பின்னாடி நல்லா இருக்கேன்.
அது போயிடுச்சு. இந்த இப்ப எடு, இப்ப எடு. வீடா தெரியுது.
எங்கிட்டு போகணும் ஒன்றும் தெரியலையே.
நம்ம வீடு எங்க இருக்குன்னு சொல்லுவாங்க.
உலகம் இப்போ வாங்க. இப்படியே இப்படி வரும்போது அங்கே வந்துருங்க, அங்கே போங்க. நானே அப்படியே என்னைய எடு. மழை காத்தடிக்குது நல்லா போயிடலாம். போ. பாருங்க, காத்து பயங்கரமா அடிக்குது.
என்னைய பார்த்து நடந்து போங்க.
மருதமலை எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களை பார்த்துட்டே வரணும். வா வா அப்படியே வா.
ஓய், நான் பார்க்க மாட்டேன்.
பாப்பா இப்படியே தான் நடந்து வருவோம். நடந்து வந்து இதில் தான் ஏறி நின்று உன்னை போட்டு அடுத்த மணிக்க நின்றுருப்போம். சரியா? வாங்கிட்டு வா, இல்லைன்னா முன்னாடி போ. இந்தா இருக்குல்ல இந்த படிக்கட்டாடி, இதுதானே இப்படி ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சு படிக்கட்டு. இந்த இந்த படிக்கட்டு தான் இப்போ இங்கே இந்த படிக்கட்டில் தான் இங்கே பேர் இதில் நடந்து இவ்வளோ படியில் இறங்கி சின்ன பிள்ளையில வந்தியா?
இப்ப நம்ம ஒயிட் கலர்ல
வந்துட்டு எந்த இடம் தெரியுமா? அந்த இருக்கு பாரு, அங்கே இருக்குல்ல அந்த கோபுரம் இருக்குல்ல, கோபுரத்துக்கு கீழே தான் நின்று இருந்து என்ன ஆடிக்கிட்டு இருந்தேன் சின்ன பிள்ளையில. இப்போ இவ்வளோ பெரிய பிள்ளையா வந்துட்டேன். இப்போ ஆமாம் ஆடிக்கிட்டே இருந்தேன். அப்போவே தெரிஞ்சிருச்சு நீ ஒரு டான்ஸருண்டு. ஆ எப்படி அப்படின்னு. ம் சரி ஓகே போகலாமா? நாங்கள் மருதமலைக்கு போகலாம். இது நீ தானே? இதுதான் பழைய பாதை. இந்த போதாங்களா படிக்கட்டில் அப்படியே இறங்கி போகிறதுக்கு படிக்கட்டில். ஆ இந்த பாதையில் தான் நடந்து Deepika வை கூட்டிகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வரல, இப்போ தான் வர்றான். ம் மருதமலை யாம் இருக்க பயமே, மருதாச்சலம் இருக்க மனக்கவலை எதற்கு அப்படின்னு நிற்கவே மாட்டீங்களே. வாங்க டக்குன்னு அங்கிட்டு வாங்க, அப்படி போந்து வாங்க.
போட்டோ.
ஓகே, அதெல்லாம் வீடியோலேயே எடுத்துக்கலாம்.
அதைத்தான் என்ன சொல்றேன்.
நல்லாயிருக்கு. சரி, புறாலாம் வருது. வாங்க வாங்க, அடுத்து அவ்வளோதான். வந்து டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருங்க. சரி, புறா பறக்குது.
அங்க காட்டு, அங்க காட்டு, அங்க காட்டு. பில்டிங் நம்ம வந்தப்போ கோயம்புத்தூர் ரோட்ல இந்த பில்டிங் அது.
ம்
கோயம்புத்தூர் ரோட்ல உள்ள பில்டிங்க
மாமி படத்துல. ஆமாமா, அப்பா லேக் சர்வீஸ் இல்ல, இந்த லேக்குக்கே எப்போதான் வரும் ஆபீஸ் சர்வீஸ் இல்ல.
ரெண்டு கேமரா
ம் வேணாமா?
அப்பப்பா அங்கே
ம் இதான் கையில்
ஹாய்.
மூணு நிமிஷம் இப்படி தான் ஆயிருக்கு. ஏய், ரொம்ப லாங்காக போகிறீங்கப்பா.
அப்போதான்ப்பா எல்லாம் தெரியும்.
நைட் போகலாமா? எவ்வளோன்னு கேட்டா வாங்குறியா வாங்கலையே? என்ன சிரிக்கிறீங்க?
அப்புறம் அங்கே போய் கியூல நிற்கிறீங்க யாரு?
க்யூவில்? ஆமாம், க்யூவில் தான் நின்றாகணும், வேறு வழி இல்லை.
அப்புறம் ஈஷாக்கு எப்படி?
ஆ,
அப்புறம் ஈஷாக்கு எப்படி போவ?
ஈசாவுக்கு போய்க்கலாம். இன்னொருத்தன் அதான் தெரியும். எல்லாமே போட்டு என்ன கேட்பார். பூனைக்குட்டியா? பூனைக்குட்டி. ம்
சரியா போகும்போதே வாங்கிக்கலாம்.
பிரசாதமா? என்ன பிரசாதம்? பஞ்சாமிர்தமா? இப்படி தான் வரணும். பார்த்து வச்சுக்கோங்க என்னென்ன வாங்கணும் அப்படின்னு. ஆ
அந்த கடையில இருக்க எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
ம் இங்கே பாரு.
ஏன் ஐநூத்தி அறுபது படி இருக்கா?
ஆமாம், அப்படியே நில்லுங்க. போட் போட். ஆ வந்தாச்சு. ஏய், வீட்டில் படி ஏற சொன்னால் ஏறுறீங்களா ரெண்டு பேரும்? இப்போ ஏறி தானே ஆகணும். நடங்க, ஏறுங்க. ஆ இங்கே பார்த்து பேசுங்க. வீட்டில் படி ஏற சொல்கிறீங்களே, தினம் தினம் பல மலை ஏறுறோம்.
அங்கே முருகன் வீட்டிலே இருக்காரா?
ஆமாம்,
அதனால படியேற வேண்டாம். நீ அங்கே கீழே விழுந்துருவேன்னு புடிச்சா என்ன?
ஆ டெய்லி பழை. யார்? நான். ஆ சரி போகலாமா?
வாங்க.
ஆ அப்படியே போகலாம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஈசாக்கு போகணும். ஏ வளைச்சு வளைச்சு போகிறீங்களே. ஆ அப்போல்லாம் போக வேணாம், அப்படியே போ. எல்லாருக்கும் ஒரே பாதையாக இருக்கட்டும். ஆ
ஹாயா
இது இது கிட்டத்தில் வர அப்போ நல்லா தெரியாது. ஆ இப்போ சொல்லுங்கள்.
ஹாயா ஆமா,
ஏய் நின்று சொல்லிட்டு போங்க, யாருமே இல்லை. இல்லை.
கட் பண்ணுவியா? அதுக்கு இப்படி ஹாய்னு சொல்லிட்டு போய்
ஹாயா?
ஹாய்.
நான் கூட வேற மாதிரி நினச்சிட்டேன். Hi hi.
நாங்க போடுறதுக்கு நீ
ஆ அப்படியே உட்காந்துக்க, நாங்கள் போயிட்டு வரோம். டாடா பாய் பாய்.
நான் இங்கே வந்து உட்காந்துப்பேன்.
அங்கேயே உட்காருவியா?
அப்படிலாம் எடுக்க முடியாது. ஏய் மம்பளுக்கிறியா? அடி வீடியோ எங்க எடுக்கிறேன்?
அப்புறம் போட்டோ எடுக்கலாம்.
சிலேப்பி சிலேப்பி எடுங்க, சிலேப்பி எடுங்க.
சில பேர் எடுக்கிறேன்.
ம் டோக்கன் எடுக்கணுமா? வீடியோ தான். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ அப்படியே வா, அங்கிட்டு வா. சரி, அதான் அதான் பார்த்தேன் பார்த்தேன். அப்படியே இங்கிட்டு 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 இங்கே நில்லு. ஏய் அப்படியே அங்கே பாரு.
இங்கிட்டும் மரம் இருக்கா?
ஆமாம், அப்படியே அப்படியே திரும்புங்க திரும்புங்க திரும்புங்க.
எதுவுமே தெரியாத மாதிரியே.
திரும்ப சொன்னா அப்படியே நில்லு. இங்கிட்ட வந்து நில்லு.
பாப்பா வருது.
அது பாட்டுக்கு வா. வெளிச்சமே இல்லை.
அந்த எடு, அந்த சைடு நல்லா இருக்கு.
எடுத்தாச்சே. இங்கே வந்து நில்லுங்க. ஆ இங்கே தான் நல்லா தெளிவாக இருக்கு. நான் பின்னாடி. ம் நல்லா தெரியுது. பாப்பாய் போதுமா? புளி சாப்பாடு பார்சல் வேறு வேணுமா? வாங்கி சாப்பிட்றேன்னா சாப்பிட்டுக்குங்க. ஆ ஆஹா இருக்கா? வேணுமா? ம் ஏ எச்சரிக்கை வரேன், பயந்துடாதீங்க. ஓகே இங்கிட்டா பாப்பா. ம் மலையா தெரியுதா? அப்படியே இங்கிட்டாங்க. ஆ அப்படியே இந்த பக்கம் வந்துடணும். ம் ஆ தெரியுது, நான் தான் தெரிய வைக்கணும். நீ தான் ஒளிஞ்சுக்கிறியா? அப்படியே இங்கிட்டா. நீ எங்கே இருக்கிற? இங்கே வேறு உன்னை எப்படி தூக்கி பார்க்க வேண்டியது? ஆளு மாட்டை இங்கிட்டா. ஆ என்ன நீனு? ஓகேவா? ஆ எப்படி எங்கே வரணும்? இந்த மலை இந்த மலை இங்கே மலை எங்கே பாப்பா? இங்கே வா. ஏய் கழுவியாச்சு, இங்கிட்டு வா. ஆமாம் கொட்டி வச்ச மாதிரி இருக்கு பாப்பா.
நீ அம்மா அந்த மாதிரி ஒண்ணு எடுக்கிறேன்.
ம் இங்கே பாரு.
பின்னாடி அந்த இது இருக்குன்னு சொன்னா
ஓகே அப்படிதான் வரணும். இப்போ பாரு புறா வந்திருக்குது, நல்லா புறா.
சொல்லிச்சுதா?
நான் பாதை குடி மாட்டாதடா. தாண்டி அங்கிட்டு போகணும்.
சரி போங்க.
அப்படியே இங்கிட்டு திரும்பி எடுத்துட்டு ஒரு வாட்டி ஆ இன்னைக்கு நல்லபடியாக வந்தாச்சு. எதுக்கு என்ன மலை?
மதுரை மலை, மருதமலை,
மருதமலை. மதுரை மலைக்கு
மருதை
மருதமலைக்கு வந்தாச்சு, கிளம்பியாச்சு, போயிட்டு
மதுரை மலை,
மதுரை மருதமலை.
வரோம்.
மருதை மலை.
எப்படி தெரியுதா அங்கே பேக்ரவுண்டு?
ம்
சரி வா, அவ்வளோதான்.
ஹலோ,
ஆ ஓகே வாங்க, கோயிலுக்கு வந்துட்டு கிளம்பியாச்சு. ஓ அவர் காரில் இடிச்சிடாத.
நான் வரட்டா?
அப்படியே அப்படியே எடு, சூப்பராக இருக்கும். அப்படிங்கிட்ட எடு. பஸ்ஸுக்கார் வராது. சூப்பராக வரையில தான் ஒழுங்கா இது பண்ணாமல் விட்டேன். டிரைவிங் ஒழுங்காக இருக்குடாங்க, நல்லா எடு. அங்கிட்டு வீடு வரும் பாரு, அங்கிட்டு
வீடு தெரிகிற இடத்துல அவங்க வந்து நின்னுட்டாங்க.
விடு விடு, இங்கேயே காமி. ஏதோ ஒன்று நல்லா இருக்கதா எடுத்துக்கிறேன். கையை கீழே வச்சுரு, அங்கே எனக்கு பார்க்க தெரியல. திரும்பும்போது இங்கே வச்சுக்கிட்டு என்ன எனக்கு தெரியல.
ம்
இங்கிட்ட பார்க்குறேன்னா நான் ஒன்னே பார்க்குறேன். ஓரம் பிடிச்சிக்கிட்டு போய் விழுந்துடாத. கேமராமேன் படு போட்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே வேறு உடச்சிக்கிட்டு போயிருக்காங்க வேறு. இந்த ஆச்சுக்கு என்ன எடு, அப்படியே திரும்பும்போது அப்படியே அந்த அதையும் எடு, அப்படியே அப்படியே அந்தையும் என்னையும் அப்படியே ம் எங்கிட்ட திருப்புங்கிட்டு அங்கே வேறு இதெல்லாம் இல்லை, தவிர இல்லை தடுப்பு.
இங்கே பாருங்க, கீழே வந்துருச்சு. அதுக்குள்ள
ம் வந்துட்டான் வந்துட்டான். கீழே போனோடனே எல்லாரும் சேர்ந்து ஏ பாப்பா நீனும் சேர்ந்து ஏ வெற்றியா போயிட்டு வந்துட்டா, எங்கள் அப்பா வாட்டிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிடு. ஓகே அண்ணா சேர்ந்து சொல்கிறா, ஏய் ஜாலி அப்படின்னு நான் அதைத்தான் சொன்னேன்.
இந்தா சொல்லியிருக்காங்க.
பெரிய வளைவு பாரு, பாத்தியா?
பாத்தியா?
கீழே வந்தாச்சே. ராவல ஓட்டிட்டா ஹீல்ஸ்ல. அப்புறம் இது என்னதுப்பா? மேல்ஸா ஃபால்ஸா? அந்த பிள்ளை எங்க? ஓமல்
நான் தான் கத்துனேன்.
எங்க நீ கத்துன?
கத்தலையா? அப்ப மறுபடியும்
இன்னும் வரலையே.
கீழே போவான் தானே கத்துனீங்க.
ம், அவ்வளோதான் லாஸ்ட் பெண்டு. இப்படி தான் போகக்கூடாது. இந்த மாதிரி எங்களோட போனோம்னு வையி, அவ்வளோதான். இறங்கும் போது பிரச்சனை இல்லை, ஏறும் போது இப்படி போகக்கூடாது. என்ன இந்த மாதிரி இங்கே போனாங்கன்னு வையி, அவ்வளோதான். அணத்துறத பாரு, வண்டி மூவிங்கே ஆகலை, அப்படி போகுது.
ம்.
தள்ளு முள்ளு தள்ளு முள்ளு. எங்கே நீ எடுக்கிற? ரோட எடுத்து ஆ அப்படி எடு.
இங்கிட்டு இங்கிட்டு எடுக்கிறேன்.
செடியை போய் எடுத்துட்டு இருக்கிறேன். அவ்வளோதான், வந்தாச்சு. எடு, அங்கே காமிச்சிட்டே எடு.
கத்தலாமா?
ம், ready, one two three.
One two ஏ
ஏ, நாங்கள் போயிட்டு கீழ்ஸ் இறங்கி வந்துட்டோம்.
டின் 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 டின். டின் டின்.
அப்பாடி,
அப்பா முப்பது நிம்மதியா இருக்கு.
என்னை காமி. அப்பாடி, வந்தாச்சுடா சாமி. ஒரு கூல்ட்ரிங்க் குடிக்கலாமா? சாப்பிடலாமா?
நான் சாப்பிட்டாச்சே.
ஏதாவது வாங்குறியா பாப்பா?
ஆஹா,
காசு நீ தான் தரணும்னு இல்லை.
நீ என்ன தரப்போற? அப்ப நான்.